சிம்பிளாக நடந்து முடிந்த நடிகர் விவேக்கோட மகள் திருமணத்தில் நடந்த ஒரு செமையான விஷயம் குறித்து தான் இப்போ மக்கள் மத்தியில் ஒரே பேச்சாக இருக்குது. ஸோ அதை பற்றி தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். நடிகர் விவேக் கோலிவுட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான நகைச்சுவை நடிகர்களில் ஒருத்தராக இருந்தார். பாலச்சந்தரால் அறிமுகப்படுத்தப்பட்ட அவர் பல படங்களில் நடிச்சிருக்கிறாரு. தன்னுடைய காமெடியில் பார்த்தீங்கன்னா பகுத்தறிவு கருத்துக்களையும் சமூகத்துக்கு தேவையான கருத்துக்களையும் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தவர் விவேக். மேலும் மரக்கன்றுகளையும் நிறையவே நட்டார். சூழல் இப்படி இருக்கதா அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு உயிரிழந்தார். அவருடைய உயிரிழப்பு ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவுக்குமே ஒரு மிகப்பெரிய பேரிழப்பாக இருந்துச்சு. விவேக் தமிழ் சினிமாவில் தவிர்க்கவே முடியாத ஒரு நகைச்சுவை நடிகர். டிகிரி முடிச்சுட்டு அரசாங்க வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவருக்கு சினிமா மேலே எப்போதுமே தீராத ஒரு ஆர்வம் இருந்தது. அதன் காரணமாக தான் ஒரு பக்கம் வேலையை பார்த்துக்கிட்டே இன்னொரு பக்கம் சினிமா வாய்ப்பையும் விடாமல் தேடிக்கிட்டே இருந்தார். தீவிரமாக முயற்சிக்கிறவங்களை சினிமா எப்போதுமே கைவிடாது அப்படிங்கிற விதி விவேக்குக்கும் எழுதப்பட்டிருந்துச்சு போல். ஸோ தீவிர தேடுதலுக்கு அப்புறமா இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் இயக்குன மனதில் உறுதி வேண்டும் அப்படிங்கிற படம் மூலியமாக கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா நடிகராக அறிமுகமானார் விவேக் அவர்கள். முதல் படத்திலேயே அவருக்கு கிடைத்த கனமான கதாபாத்திரத்தை எந்த சுமையுமே இல்லாமல் அல்லது அந்த சுமையை வெளியே காட்டாமல் ரொம்பவே சிறப்பாக நடித்து முடித்தார் அப்படின்ட்டு தான் சொல்லணும். இதனால் கே பாலச்சந்தரோட குட் புக்லையும் பார்த்தீங்கன்னா இவர் இடம் பிடிச்சார். முதல் படத்தோட வெற்றி அண்ட் விவேக்கோட சிறந்த நடிப்பு, ஸோ இதனால் அவருக்கு தொடர்ந்து வாய்ப்புகள் வரும் அப்படிங்கிற மாதிரியா எதிர்பார்த்தாரு. ஆனால் ரெண்டு வருடங்கள் கழித்து தான் அவருக்கு அடுத்த வாய்ப்பு கிடச்சிது. ஸோ கே பாலச்சந்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இயக்குன புது புது அர்த்தங்கள் அப்படிங்கிற படத்தில் மறுபடியும் சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தின அவருக்கு அடுத்ததாக வாய்ப்புகள் தொடர்ச்சியாக கிடைக்க ஆரம்பிச்சுது. ஒரு கட்டத்தில் விவேக் பார்த்தீங்கன்னா படு பிஸியாக மாறினார். ஒரே வருஷத்தில் எட்டுலேருந்து பத்து படங்கள் வரைக்குமே நடிக்கிற அளவுக்கு உயர்ந்தார். இடையிடையே பார்த்தீங்கன்னா அவருக்கு போட்டியாக கருதப்பட்ட நடிகர் வடிவேலுவோடையுமே இணைந்து நடித்து அசத்தினார். வடிவேலுவோட பாணி தன்னை தாழ்த்திக்கிட்டு மற்றவர்களை சிரிக்க வைக்கிறது. விவேக்கோட பாணி தன்னுடைய நகைச்சுவையில் சமூக கருத்துகள், முற்போக்கு கருத்துகள் இந்த மாதிரியான விஷயங்களை வைக்கிறது. அதனாலேயே விவேக்கோட காமெடி ஸ்டைல் அதிகமாக ரசிக்கப்பட்டுச்சு. அதே போல் விவேக் ஹீரோ உருவம் கொண்ட ஒரு காமெடி நடிகர். தன்னுடைய ஒவ்வொரு காமெடியிலையுமே தன்னுடைய தனித்துவமான ஸ்டைலால் அப்ளாஸாக அள்ளிடுவார். உதாரணமாக மின்னலை படத்தில் மாதவனோட ஒரு காட்சியில் விவேக் தன்னுடைய வாயில் சிகரெட்டை தூக்கி போடுறத பார்த்தா யார் ஹீரோ அப்படிங்கிற குழப்பமே வந்துடும். ஸோ அந்த அளவுக்கு விவேக்கோட ஸ்டைல் இருக்கும். தொடர்ந்து நிறைய படங்களில் நடிச்சிட்டு வந்த விவேக் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு உயிரிழந்தார்.
விவேக்குக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு மகள்களும் ஒரு மகனும் இருந்தாங்க. இவங்களில் மகன் பார்த்தீங்கன்னா சில வருடங்களுக்கு முன்னாடி உயிரிழந்தார். இந்த சூழலில் தான் விவேக்கோட மூத்த மகள் தேஜஸ்வினியினுடைய திருமணம் நேற்று ரொம்பவே சிம்பிளாக நடந்து முடிஞ்சுது. அவங்க சிரஞ்சீவி பரத் அப்படிங்கிறவரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. திருமணத்தில் பார்த்தீங்கன்னா உறவினர்களும் நெருங்கிய நண்பர்கள் மட்டும்தான் கலந்துக்கிட்டாங்க. அதே சமயம் நேற்று முன்தினம் நடந்த திருமண வரவேற்பில் பிரபலங்கள் கலந்துக்கிட்டதாக சொல்லப்படுது. இந்த திருமணத்தில் கலந்துக்கிட்டவங்களுக்கு மரக்கன்றும் மூலிகை செடிகளும் ரிட்டன் கிஃப்டாக வழங்கப்பட்டிருக்குது. ஏற்கனவே விவேக் உயிரோட இருந்தப்போ இந்த மண்ணின் நன்மைக்காக ஒரு கோடி மரக்கன்றுகள் நடுற செயலை தொடங்கி தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தார். இப்போது தேஜஸ்வினியினுடைய திருமணத்தில் மரக்கன்றுகள் கொடுக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா இப்போ எல்லார் மத்தியிலையுமே பாராட்ட வாங்கி கொடுத்துருக்குது. ஸோ விவேக்கோட மகள் அப்படின்னா சும்மாவா அப்படிங்கிறத இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விவேக்கோட பொண்ணு அவங்களுடைய திருமணத்தில் வந்துட்டு அதை நிரூபித்து காமிச்சிருக்கிறாங்க. ஸோ தந்தையோட வழியில் மகளும் அப்படிங்கிற பாணியில் இப்போது விவேக்கோட பொண்ணு அவங்களுடைய திருமணத்தில் கலந்துக்கிட்ட எல்லாருக்குமே மரக்கன்றுகள் கொடுத்த விஷயம் தான் இணையத்தில் பரவலாக பேசப்படுது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.